அவங்களோட மத்தியில இந்த உதயா சுமதின்ற ஒரு பேரை வந்து அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு நாளைக்கு 1,00,000 ரூபாய் அவங்களுக்கு அப்படிங்கிற. அவங்க வந்து இப்பதான் அவங்க ஹஸ்பண்ட்லாம் இறந்து போயிட்டு ஏதோ அவங்களோட அந்த யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க பேரை சொன்னது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஒரு நாளைக்கு 1,00,000 ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, அது வந்து அவங்க வந்து வாயில் வந்து பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த திவ்யா சுமதிங்கிறவங்களுக்கு ஆதரவாக சில பெண்கள், அதாவது யூடியூபர்ஸு போட்டிருந்தாங்க. ஆதாரம் இருக்கா, இந்த மாதிரிலாம் பொய் சொல்லக்கூடாது, அவள் இப்போ தான் கணவனை இறந்துருக்கா, அதாவது முகம் நல்லா இருக்குது, அதாவது கூட்டிகிட்டு போனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரியே இருக்கும், ஒரு ப்ராஸ்டியூஷனுங்கிறது அது முகத்தில் தெரியாதுங்கிற மாதிரி அது இருக்குது. அதனால் எனக்கு அதை பற்றி தெரியாது. அந்த பொண்ணு அது அவதூறாகவும் சொல்லியிருக்கலாம், வாயில் வந்தது போல் இஷ்டத்துக்கு பேசியிருக்கலாம். ஏன்னா அது வந்து நான் அந்த பொண்ணை எப்போவுமே யூடியூப்பில் பார்த்ததில்லை. அதனால் அது இன்னும் 2-3 பேர் பேசுகிறாங்க, அதுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. யூடியூபர்ஸ் வாயில் வந்தது பேசக்கூடாது, அதை பற்றி தெரியுமா, யார் கூட போனால், எந்த லாட்ஜில் போனால் அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. அதனால் அந்த விஷயத்தில் அந்த சுமதிங்கிற பெண் வந்து சொன்னது தவறாக கூட இருக்கலாம், தப்பாக கூட இருக்கலாம், பொய்யா கூட இருக்கலாம். அதுக்கு நாம் வந்து ஆமாம் இன்னும் அட்டஸ்டேட் போட முடியாது.
சார், இதுல வந்து இளம் பெண்களும் பாதிக்கப்படுறாங்களாமே சார் இந்த இதை வந்து இந்த.